இல்லை மர்ம நபர்கள் மிரட்டினாங்கன்னு சொன்னதுக்கு அந்த மர்ம நகர்களை பற்றி நான் வலசவாக்கம் காவல் நிலையத்தை கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன் அதுக்கு முன்னா எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க என் டிரைவரை வந்து தாக்கி விட்டு என்னை என்னென்ன திட்டினாங்கன்னு சொல்லி ரெக்கார்டிங்லாம் இருக்குது அந்த ரெக்கார்டிங்லாம் கொடுத்துருக்கேன் அவங்க பேர் சொன்னால் இப்போ அரசியல் சர்ச்சை ஏற்படும் சொல்லி அதை பேர் சொல்லாமல் இருக்குன்னு ஆசைப்பட்றேன் காவல் நிலையத்தில் புகார் பண்ணிட்டு தான் அதுக்கு எஃப்ஐஆர் வாங்கிட்டு தான் இங்கே வந்து நான் பேச இல்லை நான் திமுகவில் இருக்கிற திமுக சிறுபான்மை பிரிவில் இருக்குன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும் பட்டு சென்னையில் வந்து எங்களுக்கு தேட்டர்கள் தரமாட்டாங்க ஜாதிய படமாக இருக்குன்னு தான் சொன்னதை தவிர எங்கேயுமே நீங்கள் சொல்கிற ரெட் ஜாயின்ட்டை நாங்கள் குறிப்பிட்டலாம் நான் எங்கேயுமே சொல்லலை ஏன்னா எங்களுக்கு தேட்டர்கள் வேணும் இத்தனை கஷ்டப்பட்டு ஒரு ஐந்து ஆண்டு காலமாக இந்த படத்திற்காக முழுவதுமாக எங்களை அர்ப்பணித்து இதுவரை தேவருடைய திரைப்படத்தை யாருமே எடுத்ததில்லை அவர் அனுமதி தந்ததில்லை தேவராக வேஷம் போட்டால் அவர் இறந்துருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க நான் தேவருக்கு இன்றைக்கி வரலாம் நான் காப்பு கட்டி மாலை போட்டிருக்கேன் இன்னும் நான் ஐயாவுடைய சமாதிக்கு போய் இதை கழட்டிட்டு அங்கே நான் இருக்கேன் ஒரு இஸ்லாமியனை பிறந்தவன் நான் இந்த பக்தியோடு நான் செய்யும்போது இந்த தேட்டர்களை தரா தராமல் இருக்கிறப்போ எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது மற்ற தேட்டர்லாம் ரொம்ப பிரம்மாண்டமாக ஓடிட்டுருக்கு மக்கள் இருக்காங்க இன்றைக்கி வந்து அந்த பக்கமாக தேவராகவே என்னை பார்த்துட்டு ஒவ்வொருத்தரும் பேசி கண் கலங்கி பேசுறாங்க ஐயா அந்த படம் பார்க்குறப்போ நீங்கள் ஐயாவே வாழ்ந்துருக்கீங்க அப்படின்றப்ப உலகம் முழுவதும் பசுமல் முத்துராமலிங்க தேவரினுடைய புகழை கொண்டு சேர்க்கணுன்றது ஒரே ஒரு ஆசை தான் எனக்கு இந்த ஆசையை கொண்டு சேர்க்கறதுக்காக தான் இப்போ தென்னையில் வந்து திரைப்படங்கள் வரணும்னு நான் விரும்புகிறேன் நான் மேடம் ஒரு மூணு நாளைக்கு முன்னாடியே வீட்டாண்டியாக வந்து அவங்க மிரட்டிட்டு போயிருக்காங்க இது சம்மந்தமாக புகார் கொடுத்துருக்கேன் வலசம் காவல் நிலையத்தில் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க அந்த வந்த நபர்களை சொன்னால் தேவையில்லாமல் அரசியல் சர்ச்சை ஏற்படும் மேடம் அதனால் உங்கள் மூலிமா தெரிவிச்சுக்கிறேன் நாளைக்கு எதுவும் இது பின்தொடராமல் இருக்கணுன்றதுக்காக ஒரு எச்சரிக்கையாக உங்களுக்கு முன்னாடியே தெரிவிச்சுக்கிறேன் மேடம் இன்றைக்கி இன்னொரு கோரிக்கை தமிழக முதல்வருக்கு தமிழக முதல்வருக்கு இந்த திரைப்படத்தின் மூலமாக ஒரு கோரிக்கை வைக்க விரும்புகிறேன் என்னென்னா இந்த திரைப்படம் காமராஜர் பெரியார் போன்ற பெரும் தலைவர்களை கொண்ட ஒரு திரைப்படமாக தேசிய தலைவர் திரைப்படம் இருக்குது ஒவ்வொரு பள்ளி மாணவர்களும் அவங்களுடைய பள்ளிக்கூடத்தில் சென்று இந்த பள்ளிக்கூடம் மூலியமாக பள்ளி மாணவர்களுக்கு இந்த படத்தை காட்டணும் என்று என்னுடைய கோரிக்கை இதற்காக தமிழக முதல்வர்களுக்கும் மாண்புமிகு தமிழக துணை முதல்வர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் அன்பில் மகேஷ் அவர்களுக்கும் என்னுடைய தாழ்மையான கோரிக்கை பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் இந்த தேசிய தலைவர் தேவர் பெருமான் என்ற திரைப்படம் அனைத்து பள்ளிக்கூட மாணவர்களுக்கும் காட்டுவேன் ஏன்னா இது ஒரு ஜாதிய தலைவருக்கு உண்டான படம் அல்ல இது ஒரு தேசிய தலைவருக்கு உண்டான படம்னு சொல்லி நம்ம மக்கள்கிட்ட போய் கொண்டு சேர்க்கணும் இதுதான் என்னுடைய ஆசை வேறு ஏதாவது கேட்கணும் கேட்காண்டோ மேடம் ஜவஹர்லால் நேருன்றது ஒரு ஜாதி தான் மோடின்றது ஒரு ஜாதி தான் மகாத்மா காந்தி பேர் சொன்னீங்கன்னா முழு பேர் சொன்னாலும் ஜாதி தான் ஜாதினால எதுவுமே வராது மேடம் பேர்னால எல்லாம் எதுவுமே வராது ஏன்னா ஜாதி சொல்கிறதுனால பேர் தேவர் சொல்கிறதுனால தேவர்ன்றது கெட்ட வார்த்தை அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது தன் சுயஜாதி பெருமைகளை சொல்லலாமற்ற தவிர மற்ற ஜாதிகளை இழிவுப்படுத்தி தான் இந்த படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா சில பேர் இந்த படத்தை பார்க்காம நிறைய பேருக்கு என்னுடைய தாழ்மையான கருத்து என்ன படத்தை பார்த்துட்டு நீங்கள் விமர்சனம் பண்ணுங்கள் படத்தை பார்க்காமே இந்த படத்தில் வந்து காமராஜரை பற்றி இப்படி சொல்லியிருக்காங்க அவரை பற்றி இப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்றது எதுவுமே கிடையாது இந்த படத்தை பார்த்த எல்லா அரசியல் தலைவர்களும் என்னை பாராட்டியிருக்காங்க இன்றைக்கி இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உயர் பட்ச அதிகாரிகள்லாம் என்னை பாராட்டி பேசியிருக்காங்க என் ஃபோனில் இந்த படத்தை பார்த்துட்டு நீங்கள் பேசணும் சும்மா உங்கள் விளம்பரத்துக்காக சுய விளம்பரத்துக்காக தயவு செய்து பேசாதீங்க படத்தை பாருங்கள் படத்தை பார்க்க முடியலன்னு சொல்லுங்கள் உங்கள் அனைவருக்காகவும் நான் ஒரு ஷோ ஏற்பாடு பண்ணுறேன் வந்து பார்த்துட்டு போங்க இன்னொரு தாழ்மையான இங்கே வந்து தமிழக முதல்வர் வந்து தேசிய தலைவர் தேவர் பெருமான் திரைப்படத்தை நிச்சயமாக அவர் பார்க்கணும்னு நான் விரும்புகிறேன் இதன் மூலமாக அவருக்கு என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளை வைக்கிறேன் இது ஒரு பீரியாடிக் பிரிமுண்டா எங்களுக்கு எடுக்க கொஞ்சம் கால தாமதமாச்சு ஏன்னா சுதந்திரத்துக்கு முன் சுதந்திரத்துக்கு பின்னால ஒரு கால தாமதம் ஏற்படுச்சு தான் வேற ஒன்றும் கிடையாது மேடம் நான் காமராஜராக இருந்தாலும் படம் வந்துருச்சு பெரியாரி நிச்சயமா நான் இன்னொரு மாபெரும் ஒரு அரசியல் தலைவர் படத்தில் வெகு விரைவில் நடிக்க போறேன் அந்த படத்துக்கு உண்டான அறிவிப்பு வரும் அதற்கு நான் பொருத்தமாக இருந்தால் நிச்சயமாக நடிப்பேன் இந்த படத்துக்கு வந்து என் திரைக்கு உண்டான அங்கீகாரத்தை தேவர் திருத்தொண்டர்கள் மட்டுமல்ல பொதுமக்கள் மட்டுமல்ல இளைஞர்கள் எல்லாம் ஒன்று கூடி திரையில் என்னை கொண்டாடிட்டு இருக்காங்க நான் வரும்போது தேவராக வரா மாதிரி அவங்க நினச்சி எனக்காக கைத்தட்டுறாங்க எனக்காக அழுகுறாங்கறப்ப எனக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் ஆடியன்ஸை தேவர் கொடுத்துருக்காரு நிச்சயமாக நான் ஒரு பெரிய அரசியல் தலைவர் வரலாற்று நடிக்க தயாராக இருக்கும் வேற ஏதாவது உங்கள் அனைவருக்கும் நன்றி தேசிய தலைவர் திரைப்படத்தை அவர்களும் பாருங்கள் இது ஜாதிய படமல்ல சாதிக்கு பிறந்த தலைவரின் படம் இவர் ஒரு ஏழாம் படை முருகர் நிச்சயமாக உலகத்திற்கு எந்த அரசியல் தலைவனும் கடவுளை யாராக கும்பிட்டுறது கிடையாது அவரை மட்டும் தான் கும்பிட்டுருக்காங்க நான் ஒரு இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவன் இருந்தாலும் நான் இதை சொல்கிறவங்க எல்லாருக்கும் அவர் ஒரு ஜாதிய தலைவரில் அவர் ஒரு தேசிய தலைவர் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி இந்த படத்துக்கு ஆதரவு தெரிவிங்க ப்ளீஸ் மேடம் நான் ஒரு நடிகன் இப்போது என்ன தேவரா அங்கீகரிச்சுட்டாங்க நாளைக்கு எனக்கு எந்த வேடம் பொருந்துமோ நிச்சயமா அந்த கேரக்டருக்காக என்னை அர்ப்பணிக்க நான் தயாராக இருக்கேன் அதுக்கு உண்டான தயாரிப்பாளர்கள் இயக்குநர்கள் வந்து கேட்டால் நான் செய்ய தயாராக இருக்கேன் இப்போது நான் முழுமையாக தேவர்கிட்ட என்னை அர்ப்பணிச்சிட்டேன் ஜாதின்றதே ஒன்று இல்லை மேடம் ஜாதியே இல்லை ஜாதிகள் இல்லைன்னு சொல்கிறது தான் இந்த படம் அந்த படத்தை பார்த்தீங்கன்னா உங்க எல்லாருக்கும் தெரியும் நூறு சதவீதம் நான் பண்ண தயாராக இருக்கேன் இதுக்கு உண்டான தயாரிப்பாளர்கள் இதுக்கு உண்டான இயக்குநர்கள் அணுங்கினா நிச்சயமாக பரிசீலித்து பண்ண தயாராக இருக்கேன் மேடம் இதுக்காக என்னை அர்ப்பணிக்க தயாராக இருக்கேன் உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் நன்றி நன்றி வணக்கம் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கேபிள் மற்றும் நெட்வொர்க்குகளில் எம் எம்நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள் பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா மோதி விடு பாப்பா அவர் முகத்தில் விடு பாப்பா அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம் நாடு தொலைக்காட்சியுடன்